Welcome to Proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். ஊர்வசி என்ற அப்சரஸ் தேவலோகத்தில் இருக்கிறாள். அதே பெயரில் இருக்கும் மற்றொரு தேவதை யார்? பாரத யுத்தம் முடிந்த பிறகு யுதிஷ்டிரர் பெரும் சோகத்தில் மூழ்கினார். இப்படி பூமியை ஆள வேண்டும் என்ற ஆசையில் பீஷ்ம தாத்தா என்னால் இரத்த வெள்ளத்தில் பூமியில் விழுந்தாரே. துரோணர் கேட்டும் உண்மையை சொல்லாமல் இருந்தேனே. துரோணர் காக்கும் சக்கரவியூகத்தில் அபிமன்யுவை அனுப்பி கொன்றேனே. என் சகோதரன் கர்ணனையும் இழந்தேனே. நான் இனி எதையும் உண்ணாமல் பிராணத்தியாகம் செய்யப்போகிறேன் என்று சொல்லி துவண்டு கிடந்தார். அர்ஜுனன், பீமன், சகதேவன், நகுலன், திரௌபதி, வியாசர் என்று பலர் சமாதானம் செய்தனர். இருந்தும் சமாதானம் அடையாத நிலையில் அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் யுதிஷ்டிர மகாராஜனுக்கு சமாதானம் சொல்ல பிரார்த்தித்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் இக்ஷ்வாகுகுலத்தில் தோன்றிய பல அரசர்களின் சரித்திரத்தை சுருக்கமாக சொன்னார். இதில் பகீரதனின் சரித்திரத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார். பகீரதன் செய்த ஒரு பெரிய யாகத்தில் அவர் கொடுத்த சோம ரசத்தை இந்திரன் குடித்துவிட்டு தன் கை வன்மையால் பல ஆயிரம் அசுரர்களை ஜெயித்தான். இந்திரனுக்கு ஜெயம் கிடைக்கும் அளவுக்கு பகீரதன் யாகம் செய்தார். மேலும் பல யாகங்கள் செய்து 10 லட்சம் கன்னிகைகளுக்கு தங்க ஆபரணங்கள் சீதனமாக கொடுத்து கன்னிகாதானமும் செய்து வைத்தார்.
சர்வா ரதகதாः கன்யா ரதாः சர்வே சதுர்யுஜः. ரதே ரதே சதம் நாகாः பத்மினோ ஹேமமாலினः. சஹஸ்ரம் அஸ்வா ஏகைகம் ஹஸ்தினம் பிருஷ்டதோ அன்வயுः. கவாம் சஹஸ்ரம் அஸ்வே அஸ்வே சஹஸ்ரம் கவ்ய அஜாவிகம்.
மணம் செய்து கொடுத்த ஒவ்வொரு கன்னிகைக்கும் 4 குதிரைகள் பூட்டிய தேரையும், அதைத் தொடர்ந்து தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்ட 100 யானைகளும், ஒவ்வொரு யானைக்கு பின் 1000 குதிரைகளும், ஒவ்வொரு குதிரைக்கு பின் 1000 பசுக்களும், ஒவ்வொரு பசுவுக்கு பின் 1000 ஆடுகளும் தானம் செய்தார். இப்படிப்பட்ட கொடையாளியான பகீரதனின் மடியில் ஒரு குழந்தை போல கங்கை வந்து அமர்ந்தாள்.
உபஹ்வரே நிவசதோ யஸ்யாங்கே நிஷசாதஹ. கங்கா பாகீரதி தஸ்மாத் உர்வசிஹ அபவத் புரா.
பகீரதன் தொடை மீது கங்கை அமர்ந்த காரணத்தால் அவளுக்கு ஊர்வசி என்று பெயர் கிடைத்தது. பல யாகங்கள் செய்து அதிகமான தானங்கள் செய்த பகீரதனுக்கு 3 உலகையும் பரிசுத்தமாக்கும் கங்கையே மகளானாள். பகீரதனின் பெருமையை சொல்லிவிட்டு யுதிஷ்டிரரை பார்த்து, இவர்கள் அனைவரும் உத்தமர்களாகவே வாழ்ந்தார்கள். ஆனாலும் காலத்துக்கு கட்டுப்பட்டு அனைவரும் மறைந்து விட்டார்கள். அனைவருக்கும் மறைவு நிச்சயம். நீங்கள் சொன்ன அனைவரும் போரில் தைரியமாக மரணத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். ஆதலால் மறைந்து போனவர்கள் பற்றி நீங்கள் கவலை கொள்ளக் கூடாது என்று சமாதானம் செய்து பேசினார் ஸ்ரீ கிருஷ்ணர். இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிரனுக்கு பல அரசர்களின் சரித்திரத்தை சொல்லி அனைவருக்கும் மறைவு என்பது நிச்சயம் என்ற சொல்லி சமாதானமும் செய்தார். இவ்வாறு வியாச மஹாபாரதம் சொல்கிறது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.